பழம் பழம்
நான் கொய்யா பழம் விற்கல, மாம்பழம் விற்கிறேன்.
இந்தம்மா அந்த அதாவது எப்ப
இல்லம்மா, உங்களுக்கு பின்னாடி சப்போர்ட் பண்ண.
நான் சப்போட்டா பழம் விற்கல,
பழம் பழம்.
ஏ பழ பழ பழம்
நான் மாம்பழம் விற்கிறேன்.
ஏன் சப்போட்டா பழம் வித்தா அப்படி சொல்லணுமா? அப்படி இல்லைம்மா, மாம்பழம் நல்லா இருக்கு. இந்த பழம் உண்மையிலே நல்ல நிறம், இந்த நிறத்துக்கே அப்படி இருக்கு.
ஏங்க உள்ள வச்சிருக்கேன், நீங்க என்னங்க நல்ல நிரம்பி
நீங்க உள்ள வச்சிருக்கீங்க, வெளியே தப்பிக்கிட்டு வருது பாருங்க.
என்னது?
மாம்பழம் தான் கூடையில இருந்து நிறைஞ்சு ஒடியாருது வெளியே பார்த்தேன். ஆமா, இது எது என்ன ஜாதி மாம்பழம்?
துணியை போட்டு மூடவா? மல்கோவா
நான் பல ஜாதி மாம்பழம் சாப்பிட்டேன்.
எப்படி?
மல்கோவா, புதாத்தா, காசாலட்டு, கல்லாமணி, பாலாமணி, நீலா, இப்படி பல மாம்பழம் சாப்பிட்டேன். உண்மையிலேயே நல்லா இருக்கு. ஹலோ, நான் நீலா பழத்தை சொல்லிட்டு இருக்கேன், உன் பழைய கையை ஞாபகப்படுத்திட்டு இருக்கியா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. என்ன விலை? உண்மையிலேயே உங்களை பார்க்கறதான் ரொம்ப சங்கடப்படுறேன்.
ஒரு மாம்பழம் 2000 ரூபாங்க, ஒரு புள்ளையும் வாங்கிக்கல.
இந்த வேகாத வெயில்ல குடும்ப கஷ்டத்துக்காக நீங்க மாம்பழம் வைக்கிறீங்க பாருங்க, அதெல்லாம் நினைக்கல, நான் ரொம்ப வேதனைப்படுறேன்.
என்ன பண்றது, எல்லாம் எங்க அப்பனுக்காண்டிதான்.
பொழப்பு வகுத்து பொழப்பு.
ஒரு வேர்க்கிறது பாருங்க நீங்க. சரி போதுங்க.
போதும், அங்கவே ஏன் தொடக்கிறீங்க?
மாம்பழத்தை
அம்மா ராணி,
ஏங்க
ராணி ராணி இங்க வா.
என்னங்க மாமா கூப்பிட்டீங்க?
என்னடா தொலைக்கணுமா? திரும்ப
போதும்.
என்னங்க பண்றீங்க?
மூடு ஏத்திட்டு இருக்கேன்.
என்ன மூட்டை ஏத்தி இருக்கீங்களா?
மூடு மூடு.
மூடா? ஏய்
நானாவது இது மோந்து பார்த்து மூடு ஏத்திக்கிறேன். முருகன்காரெல்லாம் உள்பாவடை மோந்து பார்த்து மூடு ஏத்திக்கிறேன்.
ஹலோ ஹலோ, அப்படிலாம் பேசாதீங்க.
உள்பாவடையா?
தலை வச்சு தூங்குறதே ஆக்கிறேன்.
அப்புறம் என்ன, துவட்டுறது குளிக்கிறது எல்லாம் அதுலதான். மிருதங்க ஒரே அதுலதான் வச்சு போட்டிருக்கேன், அவன் தெரியாது.
தப்பி தவறி இங்கிட்டு துப்பி போறாதையா?
ஆமா, 2000 ரூபாயா?
2000 ரூபாங்க
5000 கொடுப்பேன் நான் இதுக்கு.
இருக்கா?
ஆனா இந்த பையனுக்கு கொடுக்காத, திங்க தெரியாதவங்களுக்கு.
ஏங்க ஏங்க என்னங்க திங்க தெரியாம?
ஏங்க எங்களுக்கு என்ன திங்கால தெரியலங்கிறீங்க? அழகா கத்தி எடுத்து கீத்து போட்டு அழகா எடுத்து சாப்பிடுவோம்.
நான் சொன்னா கத்தி எடுத்து கீத்துல ஓட்டுருவாப்லையா?
அப்புறம் என்ன?
மாம்பழம் எப்படி சாப்பிடுறது?
ஏங்க பழத்தை நறுக்கி சாப்பிடணும்னு சொல்றாங்க.
அறுக்க கூடாது, கத்தி பட்டா ரணம் ஆயிடாதா?
ஏன்
எப்படி சாப்பிட முடியும்?
அப்புறம் பழத்தை முழுங்க முடியும்?
முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும். யாருங்க சும்மா தானடி இருக்கேன்.
சும்மா இருங்க. அந்த ஐயா ஒரு மாதிரியா பாக்குறாரு செவனேன்னு.
இன்னைக்காவது அந்த ஐயா நான் செய்யறதா அவரு செய்யறதா நினைச்சு பார்க்கட்டும். அந்த ஜென்ம சாபலியை அடையட்டும். இவருங்க லைட்டா ஒரு பம்ப் பண்ண, காயா பழமான் அப்படிங்க. ஹலோ, மாம்பழத்தை காட்ட சொன்னா மாமரத்தை தூர காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க ஏங்க அங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
அது தூரு கூட இந்த மரத்துல அழகுதான்.
நீங்க மாம்பழத்தை பத்தி சொல்லுங்க.
வலு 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 சாப்பிட்டு பார்த்தேன், வழுக்க வர மாட்டேன்.
மாம்பழம்
ரைட், ஓகே. அப்படி நல்லா அப்படி பம்ப் பண்ணிட்டு பாருங்க, உள்ளங்கை வச்சு அப்படியே அதக்கணும்.
என்ன சோப்பு போட்டு இருக்கீங்களா பழத்துக்கு?
சோப்பு கூட போடுவேன். நல்லா அதக்கி விட்டுட்டு இருங்க, நுனியில அப்படி ஒரு சின்ன கடி கடிச்சிட்டு இப்படி அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும்.
இது ரீரிக்காரீங்க. உறிஞ்சிறதுக்கு வாசிக்க வச்சுன்னா உரிமை அடிச்சுக்கிறீங்க. அப்படி உறிஞ்சினா ஸ்லைஸ் சாப்பிட்ட மாதிரி குழக்குன்னு போகும் உங்களுக்கு.
கொட்டை வாய்க்குள்ள போயிடாமங்க.
அது நீங்க தான் கையை வச்சு இப்படி தடுத்துக்கிறணும்.
அதுக்குதான் கொட்டையை உங்க அறுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும்.
நீங்க ஏதோ முடிவோடய பேசிக்கிட்டு இருக்கீங்க. மாம்பழம் அடிக்க வந்தா உங்க அம்மா
அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாதீங்க.
மிஸ்டர் hariharan, உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன் உண்மையிலே.
வாசம். சரி,
ஏன்னா அவங்க அம்மாவை பத்தி பேசினா எனக்கு கோவம் வந்துடும், அவ்வளோ சொல்லுவேன்.
ஏன் அவங்க அம்மா அப்படியா?
காலையில அவர் தானே போய் பாத்திரம் விளக்கணும்.
இது உங்க குடும்ப பிரச்சனை, உங்க ஒப்பனுக்கு உங்களுக்கு நடக்கிறது, நமக்கு எதுக்கு வம்பு?
வேற சொல்லாதீங்க, கோவப்படுவாரா இல்லையா?
மாம்பழம் அடிக்க வந்தா
என்ன அந்த கால் தனியா அடிக்கிருக்கு?
இது டைமிங், இது கால் கால் காலடி, கால் அடி
காலடியா?
நீ காலாடிதான் இல்ல, நீ பேசுறத பார்த்தா காலாடி பேத
போடுறது. இது என்ன? இது கால் அடிமா? இப்ப இது என்ன
தெரியல எனக்கு.
சொல்லுமா? என்ன தெரியல. இது காலடி,
அதுக்கு பேர் என்னங்க?
கையடி. கையில அந்த டைமிங் அடிக்கிறது. அது தெரியும். என்ன நீ அது கூட தெரியல, அப்புறம் என்னதான் நீ மாப்பிள்ளை அடிக்கிற என்ன பாட்டு கேட்கிறான்?
தெரியாம பண்ணிட்டேன் அப்பா, தெரியாம பண்ணிட்டேப்பா, மன்னிச்சுக்கோங்க.
ஒழுங்கா தானே ஆடினேன். இப்ப அவர் சொல்ற மாதிரி ஆடுமா?
அப்பா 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 மன்னிச்சுக்கோங்க.
என்னம்மா நீ?
மாமா மாமா அப்பா மன்னிச்சுங்கப்பா.
நான் வீட்டுல சொல்லி கொடுத்த மாதிரி ஆடுமா?
பாத்தியா?
வீட்டுல சொல்லி கொடுத்தியா? ஐயோ
தப்பிட்டு தப்பிட்டு போற ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுன்னு இறங்க போகுது.
ராக்கெட் இறங்கா. ஐயோ வெரி சாரிங்க. உனக்கு குத்தல என்ன ஏன் குறை சொல்லிருக்கியா? இந்த ஆளுக்கு குத்த தெரியலப்பா.
என்னது? எனக்கு குத்த தெரியலையா? எனக்கா?
பெரிய சிவாஜி கணேசன்.
Hello hello hello, mic இங்க இருக்கு.
hello hello, டபுள் மைக்கில் தான் பேசுவேன்.
வாய்
அதான் அங்கேதான் இருக்க.
போதும் பிச்சு பிச்சு காட்டினது.
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ் ராணி,
சொல்லுங்க.
என்ன எஸ் கிஸ்மியா?
உங்க இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பர்ஃபார்மன்ஸ்.
எது ஜிப்பு போடாம இருக்கீங்க?
போட்டாங்க இருக்கேன்.
ஏங்க சைட்ல ஜிப்பு போடலைங்க.
ஹலோ, சைடு ஜிப்புன்னு சொல்ல வேண்டாமா? நான் படக்குன்னு வந்துட்டேன்.
நீங்க இப்படிதான் இந்த வருஷத்துலயே இப்படிதான் காமெடி பண்ணுவீங்க.
சரி சரி, எது இல்லை இரு, முதல்ல சொன்னேன்ல.
இல்ல பத்தி எல்லாம் கற்பனை பண்ணிட்டு இருப்பீங்க. சொல்லுங்க என்ன?
சரி அதை விடு.
ஏங்க இது பெருசா இருக்கிறனால தானங்க பேச முடியுது.
அதை பிடிச்சிருக்க
அது பெருசா இருக்கிறனால தானங்க நம்ம உட்கார்ந்து நிக்க முடியுது.
பைத்தியம்.
ஆ ஆ முடியாது.
இதுதான் பெருசு, ஆனா அதுல பேச முடியாது. இது சிறுசு, இதுலதான் பேசலாம்.
ஆ அது பெருசா இருக்கிறனால தானங்க அவ்வளவு உயரத்துக்கு தூக்கி கட்ட முடியுது.
கம்பை கொட்டி மண்டையை திறந்து விட்டுருவேன். கோச்சுக்காதீங்க, உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
ஹலோ, டேமேஜ்ல மேரேஜ்னு கேளுங்க.
கொஞ்சம் டன் ஸ்லிப் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆயிடுச்சா?
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலைங்க.
எனக்கு நான் ஆகலை.
என்ன பொருத்தம் பத்தியெல்லாம் உங்களுக்கு மேரேஜ் ஆகல, இந்த பாப்பாவுக்கு மேரேஜ் ஆகல, எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல தெரியுமா?
ஏ ஆமா, உன்னை நான் கேட்கலையே, உனக்கு ஆயிடுச்சா இல்லைன்னு கேட்பேன்.
இல்ல
அப்புறம் அப்போ எப்படி இது என் மகன் இது என் மகன்.
ஏங்க அவருக்கு நான் புள்ளங்க.
ஆனா மேரேஜ் ஆகலை உங்க ஒப்பனுக்கு.
எங்க அப்பாவுக்கு இன்னும் மேரேஜ் ஆகல.
உங்க குடும்பம் சூப்பர் குடும்பம்,
எங்க அம்மா சும்மா தான் வச்சிருக்காரு.
சும்மா வச்சுக்கலாமா? உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
மேரேஜ் பண்ணணும் உண்மைதான்.
I love you.
நானும் உங்களை லவ் பண்றேன். எனக்கு கல்யாணம் தப்பா எங்க அப்பாவுக்கும் கல்யாணம்.
ஒரே மேடையில அம்மா வர சொல்லுது.
ம் ஏங்க அண்ணே?
அம்மா
ஆமாப்பா, அம்மா அம்மா அன்னைக்கும் தண்ணி தூக்க போயிடாம வர சொல்லு.
இல்ல ஆளை மாத்தி போடாம.
உன்னை எப்படி எல்லாம் என் மனசுக்குள்ள வச்சிருக்க தெரியுமா?
எப்படி எல்லாம் வச்சிருக்கீங்க?
சொல்லட்டுமா? வா வா.
வர முடியாது. அவர் என்ன என்ன வார்த்தை கேட்கிறாரு?
அப்படி என்ன பண்றது தெரியுமா?
நான் என்ன பண்ணணும்?
வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு போகணுமா?
இரு, போய் என்ன பண்ண கேட்டுப்பா. கட்டில எடுத்து போடு.
வெளியிலையா உள்ளையா?
அந்த கட்டில எப்போ வெளியேதான கிடக்கு, அது வரல. இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
இன்னைக்கு நமக்கு பஸ் நைட்.
எஸ், நம்ம கலாச்சாரம் குன்றாம செய்யணும்.
என்ன பண்ணணும்?
கைத்து கட்டில எடுத்து போடு, அதுதான் நம்ம பண்பாடு.
ஏங்க? சரிங்க.
கைத்து கட்டில போடுறது பெருசு இல்லை, மேலே ஜம்காலத்தை விரிச்சிடணும்.
ஏங்க?
கைத்து கட்டுலாம் ஓட்ட ஓட்டையா இருக்கும். போய் முள்ள மாட்டிச்சுன்னா அடியில் நாய் பூனையெல்லாம் படுத்திருக்கும், கடிச்சு வச்சு என்ன செய்ய முடியாது.
ஆமா, அதெல்லாம் ஏமாந்து போயிருமா இல்லையா?
ஏய்,
நோ.
இந்த குசும்பு தான் ஆகாது.
நல்லா.
சமுக்காலத்தை வச்சுட்டு மேல ஜாதி பூவை தூவி,
ஏங்க மல்லிகைப்பூ பிடிக்காத?
இதுதான் கும் கும் நல்லா இருக்கும், மூடு ஏற்றும்.
ஆமா ஆமா, தூக்கம் வரணுமா வேணாமா?
அதெல்லாம் தூக்கம் இருக்கு. ஜாதி பூவை போட்டு சந்தன பத்தி ஒரு கட்டு வாங்கி கொளுத்தி சொருகு.
எதுல?
என் குண்டில சொருகுடி.
அப்ப நீங்க குப்புறப்படுத்திக்கிங்களா?
அப்ப படுத்தா சொருகுவியா நீ? அது இல்ல, பால் இருக்கு இல்லையா, பால் 2 லிட்டர் பாலை 1/4 லிட்டர் பாலா சுண்ட காய வச்சுக்கணும்.
அதுவும் இல்லையா? பால்.
ஏங்க பால் கேட்டீங்களா இல்ல சுண்டைக்காயை கேட்டீங்களா?
ஹலோ, சுண்டைக்காய சுண்டைக்காய் அதுக்கு கேட்கிறேன்.
சுண்டைக்காயை வைக்கிறீங்களா?
ஏங்க எதுக்குங்க சுண்டக்காய் கேக்குறீங்க ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்குன்னு?
ஐயோ, சுண்டைக்காய் எடுத்து உள்ள போட்டு போட்டு விளையாடுறது பைத்தியம் பிடிச்ச.
ஹலோ ஹலோ ஹலோ, இந்தாங்க.
அது ஏங்க அங்க போய் புள்ள போட்டு விளையாடுறீங்க?
சுண்டை அது இல்ல, 2 லிட்டர் பாலை 1/4 லிட்டரா சுண்ட.
அதான் பால் சேர்த்தா எதுக்குங்க சுண்டைக்காயின்னு தான் கேட்கிறேன்.
ஓ, சுண்டை காய வச்சா நீ
ஏங்க பால் 3ஆம் நாள் தானே ஊத்துவாங்க.
இது உடம்பால் தெளிக்கிறதுன்னு நினைச்சுக்க.
சரி ஓகே.
பைத்தியம், நீ வர காப்பி போட்டு எடுத்துக்க.
ம்.
வாழைப்பழம் மட்டும் இங்க லோக்கல்ல வாங்கிடாத,
வாழைப்பழமா?
சிறு சிறு சிறுசா இருக்கும் பூரா.
ஆ
கேரளால இருந்து வந்து நேந்திரம் பழம் இவ்வளவு நீளம் இருக்கும்.
ஆ ஆ உண்மையிலுமா?
சத்தியமா பார்த்தது இல்லையா? நீ சிப்ஸ் போடுவாங்க பார்த்தது இல்லையா?
ஆ
சரட்டு சரட்டு சரட்டுன்னு இவ்வளவு நீளம். அது ஒரு 4 பழம் வாங்கி வை,
ஆ ஏங்க?
அங்க கூசுதான்.
வேற வழி இல்லை. அந்நேரத்துல கடை கண்ணெல்லாம் அடைச்சிருவாங்க. பசிக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இருக்காது.
ஆ ஆ
இது இருந்துச்சுன்னா 2 உரிச்சு உள்ள வெளிட்டு பேசாம படுத்துக்கலாம்.
அப்ப பர்சனாலிட்டி தேவை பழம் தான், நீங்க தேவையில்ல. அப்புறம் எதுக்கே நீ?
நான் இல்லாம அப்படியெல்லாம் பழத்தை மிஸ்யூஸ் பண்ணாத.
பார்த்த மிஸ்
அப்படியா இருந்தாலும் அந்த பழத்தை தூக்கி எறிஞ்சிடாத. நமக்கு சைடிஷ்காலாம் அப்படித்தான் சொல்லுவா. எங்க ஓடிடுவா? இந்த ஜீவனுக்காகத்தான் இந்த ஜீவன் ஏங்கிக்கிட்டே கிடக்கு. ஆனா அது அந்த ஜீவனுக்கு தெரியலையே.
அதான் சொல்லுங்க.
நம்ம என்ன செய்ய? ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இங்கு எனக்காக அழ வேண்டாம், சிறு கண்ணீரும் விழ வேண்டாம், உன்னையே என்னையே வாழ்கிறேன், உன்னையே என்னையே வாழ்கிறேன். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இங்கு எனக்காக அழ வேண்டாம், சிறு கண்ணீரும் விழ வேண்டாம், உன்னையே என்னையே வாழ்கிறேன், உன்னையே என்னையே வாழ்கிறேன். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. முல்லை பூ போலே உள்ளம் வைத்தாய், முல்லை உள்ளே வைத்தாய், இம்மைக்குள் ஆடல் கண்ணம் வைத்தாய், நெஞ்சில் கண்ணம் வைத்தாய். நீ இல்லை என்றாலே என் வாழ்வில் இங்கு பகலென்று ஒன்றே கிடையாது. சங்கீதம் வாழ்வில் பிரிவென்பதில்லை, ஆகாயம் என்றால் உடையாது. இன்று காதல் பிறந்த நாள், நம் வாழ்வில் சிறந்த நாள். மணமாலை சூடும் நான் பார்க்க வேண்டும். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. உன்னை நான் கண்ட நேரம் கண்ணே இன்னல் உண்டானது. என்னை நீ கண்ட நேரம் இங்கு நெஞ்சம் துண்டானது. காராத அன்பை கண்டேன் இங்கு, காயங்கள் எல்லாம் பூவாக. காமங்கள் ஒன்றே என் காதல் அல்ல, கண்டேனே உன்னை தாயாக. மழமேகம் பொழியுமா, நிழல் தந்து விலகுமா, இது ஏனோ என்ன சந்தேகமா. ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. இங்கு எனக்காக அழ வேண்டாம், சிறு கண்ணீரும் விழ வேண்டாம். உன்னையே என்னையே வாழ்கிறேன், உன்னையே என்னையே வாழ்கிறேன். லலலா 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 லலலா.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ஒன்று ஒன்று மனம் சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியமா, நம்பிக்கை வைத்து நல்லைய பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியமா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியமா, அதுதான் உண்மைக்கு சாட்சியமா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ஒன்று ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியமா, ஒன்று உள்ளத்தின் சாட்சியமா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இங்கு வேறு யாரம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இங்கு வேறு யாரம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள், பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்குள் மனது கொஞ்சம் தூது சொல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ஒன்று ஒன்று மன சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியமா, ஒன்று உள்ளத்தின் சாட்சியமா. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவரது எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவரது எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறையும் வான மண்ணில் வீழ்வதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ஒன்று ஒன்று மன சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியமா, நம்பிக்கை வைத்து நல்லைய பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியமா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியமா, அதுதான் உண்மைக்கு சாட்சியமா.
பாபா வஞ்சிடமாய் வந்தால் என்னை தருவேன்.
வந்தால் என்னை தருவேனே.
வந்தால் தண்ணீரமாய் தந்தால் தன்னை இங்குதான்
வாழ்வானிலே
நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக
வந்தால் என்னை தருவே.
இருக்கு வயிறில் வீரத்தாமரை வாய்விட்டு சிரிக்காதோ, வாய்விட்டு சிரிக்கும் மாலை வேளையில் தேன் சொட்டு தெரிக்காதோ, தேன் கூடு உனக்கு தேகத்தில் இருக்கு தாகத்தை தணிக்காதோ, அம்மாடி கொண்ட வேகம்
ஆத்தாடியாகாதம்மா
பொன் வந்து கூத்தாடும் போது
பூஜாகாதம்மா.
போதும் போதும் வா.
வங்கீலம்மா வந்தால் என்னை தருவே.
நான் உன்னை நினைத்தேன் நேற்று ராத்திரி சூதாட்டம் நினைத்தேனே,
நான் கூட தவித்தேன் வேறு மாதிரி பாலாட்டம் குடித்தேனே.
ஆசைகள் எனக்கு வங்கங்கள் இருக்கு அழைத்தன சுற்றுவதே, பொன் வந்து கூத்தாடும் போது பூச்சென்று நோக்காதம்மா,
காலீடு கால் போட்டு போய்
கல்யாண நாள் இல்லையா, காலம் நேரம்
வங்கீலம்மானே
இங்குதானே
வாழ்நாளிலே
நீங்காமலே
நீ பாடி நான் பாடிட.
உன் வாசம் நீயம்மாய்
கொண்டான் உன்னை.
உன்னை.